அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து வீடு மொட்டை மாடியிலலாம் பார்த்தீங்கன்னா dampproof அடிப்பாங்க. எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வீடு மொட்டை மாடினாலுமே அதில் வந்து ஹீட் இருக்கும். அந்த ஹீட்டை வந்து தடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம dampproof அடிப்போம். அது வந்து எப்படி கழுவலாம்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் போட்டிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து நார் ப்ரஷ்ன்னு சொல்லுவோம். இந்த ப்ரெஷ்ஷு பார்த்தீங்கன்னா நார் ப்ரஷ்ஷு கிரவுண்டில் போட்டிருக்காங்க. இது வந்து நார் ப்ரஷ்ஷு. இந்த ப்ரெஷ்ஷால் தேய்ங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். க கன்று வந்து வாட்டர் இதை வந்து நம்ம வந்து வாட்டர் வாஷ் கன்னில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ற வீடியோவும் கூட போட்டிருக்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல வந்து வாட்டர் வாஷ் கன்று சில இடத்துல கிடைக்காது. ஆனால் இதில் வந்து இந்த மாதிரி கம்பி ப்ரஷ் ஒன்று இருக்கும் பாருங்க, அது தேவையில்ல. அந்த கம்பி ப்ரஷ்ஷு தேவையில்ல. ஏன்னா அந்த கம்பி ப்ரஷ்ஷு அந்தளவுக்கு நம்ம போடும்போது அந்த இதில் இருக்கிற பாசியெல்லாம் வர மாட்டுது. நீங்கள் இந்த மாதிரி நார் ப்ரஷ் வாங்கி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது ப பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாசி இருக்குது. நிறைய பேரோட க கமெண்டில் என்ன கேட்குறதுன்னா, நம்ம வந்து இப்போ மே மேலே வந்து ரூஃபில் வந்து நம்ம வந்து கூலிங் பெயிண்ட் அடிக்கிறோம். அந்த கூலிங் பெயிண்ட் அடிக்கும்போது வந்து சீக்கிரமாக உறிஞ்சிடுச்சு, அதை என்ன பண்ணலாம், அது உரியாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கிறீங்க. உங்களுக்காக அந்த வீடியோ. நம்ம வாட்டர் வாஷ் கன்று இருந்தால் கண்டிப்பாக வாட்டர் வாஷ் கன்னில் வாஷ் பண்ணிங்க. ஒரு வேளை வாட்டர் வாஷ் கன்று கிடைக்கல, இந்த மாதிரி நார் ப்ரஷ் வாங்கி சூப்பராக பண்ணி அது நல்லா இருக்கிற அழுக்கு எல்லாமே பாசி எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து dampproof அடிக்கணும். அது ஒன் டே காய விடுங்க. ட்ரை ஆன மு ட்ரை ஆகி முடிச்சுட்டு அந்த ஈரப்பதம் எல்லாமே ட்ரை ஆகிடணும். ட்ரை ஆன உடனே அதன் பிறகு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கோடு செகண்ட் கோடுன்னு சொல்லிட்டு நீங்கள் அடிக்கணும். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தேய்ச்சிருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சிருக்கிறோம். அதில் இருக்கிற பாசி எந்த அளவுக்கு அழுக்கு போகுது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் க்ளீன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த dampproof அடிச்சு க்ளீனாக நல்லாயிருக்கும். அது கம்பெனி கொடுக்குற வாரண்டியோடு உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வந்து அதை இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, சரியாக வேறு க்ளீன் பண்ணல, சரியாக வேறு கழுவலை, அதை நீங்கள் அப்படியே வந்து அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் உடனே அடிச்சிட்டிங்கன்னா அது நாளடைவில் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் வரும். இப்போ கம்பெனி கொடுக்குறாங்க ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு சொல்லிட்டு எத்தனை வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்களோ இந்த இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் முடியும். நீங்கள் வந்து அப்படி டைரெக்டாக அப்படியே அடிச்சு விட்டு பாசி தூசி எல்லாம் இருக்கும்போது இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் அப்படியே அடிச்சிட்டிங்கன்னா திரும்ப அதை அடிச்சியும் பிரயோஜனம் இல்லை. அதுக்காக வந்து எப்பயுமே க்ளீனிங் ஒர்க்குன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் வந்து எப்பயுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடிங்க. இது வந்து கண்டிப்பாக ரெண்டு கோடு போ போடணும். ஃபஸ்ட்டு இதை வாஷ் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற டஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் dampproof அடித்தாலும் சரி, இதுக்கு வீட்டுக்கு கூலிங் பெயிண்ட் அடித்தாலும் சரி, ரெண்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணணும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு தேய்ச்சி கழுவணும். அதேமாதிரி நீங்கள் ஒரு வாளி தண்ணி வச்சு கழுவ முடியாது. ஃபுல்லாகவே ஓஸ் பைப்பை வச்சு நல்லா ஃபுல்லாகவே இதை நல்லா கழுவிடணும். அதில் இருக்கிற அழுக்கு எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குதோ அந்த அழுக்கு ஃபுல்லாகவே கழுவிடணும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆள் கொடுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, House painting, structure putty, wall putty, wall design, நம்ம இந்த ஒர்க்கு மட்டும் தான் போட்டிருக்கிறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே ஈரப்பதத்தில் இந்த dampproof அடிக்கக்கூடாது, இது ஞாபகம் வச்சுங்க முக்கியமாக. இது வாட்டர் ப்ரூஃபிங் பெயிண்டிங்னாலுமே அது ஃபுல்லாகவே வாலை ட்ரையாக விட்டுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் அடிக்கணும். நீங்கள் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா என்ன ஆகுனா திரும்ப உரிய ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உள்ள பாசி இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அது ஃபுல்லாகவே பேஸ்ட்டு கிராக் பவுடர்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து dampproof நம்ம கூலிங் பெயிண்ட் அடிச்சாலும் சரி, ரூஃபிங்கு ரூஃப் பெயிண்டிங் அடித்தாலும் சரி, அது ரெண்டு கூட அப்ளை பண்ணிடணும். அது அந்த மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கம்பெனி கூட ரிசல்ட்டு சூப்பராக கேரண்டியோடு பண்ணலாம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் art டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel Janu arts, J A N U A R T S, Janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.